தலைப்பு செய்திகள்.
மண்டைதீவு மனித புதைகுழி நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல். அரச ஊழியர்களை ஏமாற்றிவிட்டது அரசு, சஜித் குற்றச்சாட்டு. காட்டாட்சி முடிந்துவிட்டது, இனி சட்டத்தின் ஆட்சிதான், வடமராட்சியில் அமைச்சர் சந்திரசேகர் தெரிவிப்பு. திருகோணமலை கடற்பரப்பில் நிலநடுக்கம். ட்ரம்பின் பன்னெண்டு அடி உயரமுள்ள தங்கச்சிலை.
இனி விரிவான செய்திகள். யாழ் மண்டைத்தீவு மனித புதைக்குழி தொடர்பில் ஊர்காவற்துறை நீதவான் நீதிமன்றத்தில் புதன்கிழமை வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஓராம் ஆண்டு தீவகத்தை இராணுவம் கைப்பற்றியது. அந்த சமயம் மண்டைத்தீவில் உயிருடன் பிடிப்பட்ட பொதுமக்களில் பலர் இராணுவத்தினராலும் அவர்களுடன் இணைந்து செயற்பட்ட துணை குழுக்களாலும் கொல்லப்பட்டனர். அவர்களின் சடலங்கள் தேவாலய காணியில் உள்ள கிணறு உட்பட மூன்று கிணறுகளில் போடப்பட்டு மூடப்பட்டுள்ளன என்று கூறப்படுகின்றது. இது தொடர்பில் விசாரணை நடத்தி அந்த கிணறுகளை சட்ட ரீதியாக அகழ்வதற்கு நடவடிக்கை எடுக்குமாறு கோரியே இந்த வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. இந்த கொலை சம்பவங்களுக்கு கண்கண்ட சாட்சியங்கள் மற்றும் மதக்குருமார் சிலரும் இணைந்து இந்த வழக்கை தாக்கல் செய்துள்ளனர். இந்த வழக்கு ஊர்காவற்துறை நீதவான் நீதிமன்றத்தில் விசாரணைக்கு எடுக்கப்பட்டது. இதன்போது ஊர்காவற்துறை போலீசாரிடம் அகழ்வு பணியை முன்னெடுப்பதற்கான வசதிகள் இல்லை என்று சுட்டிக்காட்டப்பட்டது. இதனை அடுத்து இந்த வழக்கு யாழ்ப்பாண மாவட்ட குற்றத்தடுப்பு பிரிவிடம் பாரப்படுத்தப்பட்டது. அத்துடன் மண்டைத்தீவு மனித புதைக்குழி விவகாரம் தொடர்பான அறிக்கையை சமர்ப்பிக்குமாறும் யாழ் மாவட்ட குற்றத்தடுப்பு பிரிவுக்கு நீதவான் உத்தரவு பிறப்பித்துள்ளார். இதற்கு போலீசார் கால அவகாசம் கோரியமையினால் வழக்கு எதிர்வரும் நவம்பர் மாதம் பனிரெண்டாம் திகதிக்கு ஒத்திவைக்கப்பட்டது. தேசிய மக்கள் சக்தி அரசை ஆட்சிக்கு கொண்டு வருவதற்கு பெரும் ஆணையை பெற்றுத்தந்த அரச ஊழியர்கள் அரசாலேயே தற்போது கைவிடப்பட்டுள்ளனர் என்று எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச குற்றம் சாட்டியுள்ளார். திருகோணமலை மாவட்டத்தில் ஐக்கிய மக்கள் சக்தியிலிருந்து உள்ளூராட்சி மன்றங்களுக்கு தெரிவான உறுப்பினர்களுடனான சந்திப்பின் போதே எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச இவ்வாறு தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், மின்சாரத்துறையை மறுசீரமைப்பு செய்வதாக கூறி இன்று இருபத்தி மூன்று ஆயிரம் ஊழியர்களை ஆபத்தில் ஆழ்த்தியுள்ளனர். மின்சாரத்துறையில் மின்சார உற்பத்தி, பரிமாற்றம் மற்றும் விநியோக துறைகளில் பெரிய அளவிலான மறுசீரமைப்பு மேற்கொள்ளப்பட்டு புதிய போட்டித்தன்மை வாய்ந்த கட்டமைப்பை நோக்கி நகர்வது அவசியம். எனினும் இந்த இருபத்தி மூன்று ஆயிரம் தொழிலாளர்களுக்கு தொழில் பாதுகாப்பையும் சமூக பாதுகாப்பையும் உறுதி செய்ய வேண்டும். தற்போதைய அரசை ஆட்சிக்கு கொண்டு வருவதற்கு உதவிய மின்சார சபை ஊழியர்களை இந்த அரசு ஆபத்தில் ஆழ்த்தியுள்ளது.
மின்சார சபை ஊழியர்களை வீதிக்கு கொண்டு வந்து முன்னைய அரசுகளை அசௌகரியங்களுக்கு ஆளாக்கி அரசு ஊழியர்களின் உதவியுடன் ஆட்சிக்கு வந்த தற்போதைய அரசு இன்று மின்சாரத்துறையில் பணிபுரியும் இருபத்தி மூன்று ஆயிரம் அரசு ஊழியர்களை மறந்துவிட்டு செயற்பட்டு கொண்டிருக்கின்றது. மின்சாரத்துறையில் பணிபுரியும் ஊழியர்கள் இப்போது தாமாக முன்வந்து ஓய்வு பெறலாம் என்றும் மின்சக்தி அமைச்சர் தெரிவித்துள்ளார். தற்போதைய கடுவலை நகரசபை தவிசாளர் அப்போது மின்சார சபையின் தொழிற்சங்க தலைவராக செயற்பட்டார். மின்சாரத்துறையில் உள்ள ஊழியர்களை தவறாக வழிநடத்தி வீதிக்கு இறங்க வழிவகுத்து அதன் விளைவாக கடுவலை தவிசாளரான அவர் தவிசாளர் பதவிக்கு வந்ததன் பின்பாடு அவரும் மின்சார சபை ஊழியர்களை மறந்துவிட்டு அவர்களை ஆபத்தில் சிக்க வைத்துள்ளார். எனவே மக்களையும் அரசு ஊழியர்களையும் ஏமாற்றிய இந்த அரசுக்கு எதிர்வரும் மாகாண சபை தேர்தலில் சரியான பாடம் கற்பிக்குமாறு நான் சகலரையும் கேட்டுக்கொள்கின்றேன் என தெரிவித்துள்ளார். யாழ் வடமராட்சி கற்கோவளம் பகுதியில் இடம்பெறும் மணல் அகழ்வு, வாள்வெட்டு தாக்குதல் மற்றும் அனைத்து சட்டவிரோத நடவடிக்கைகளுக்கும் முடிவு கட்டப்படும் என்று கடற்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் அந்த பகுதி மக்களுக்கு உறுதியளித்துள்ளார். அமைச்சர் சந்திரசேகர் உயர்மட்ட போலீஸ் அதிகாரிகள் சகிதம் கற்கோவளம் பகுதிக்கு புதன்கிழமை நேரில் சென்று அந்த பகுதி மக்களுடன் கலந்துரையாடலில் ஈடுபட்டார். அதன்போது சட்டவிரோத மணல் அகழ்வில் ஈடுபடும் கும்பலால் மீன்வாடிகள் அடித்து நொறுக்கப்பட்டு தீ வைக்கப்பட்ட சம்பவம் தொடர்பிலும் மீனவர்கள் மீதான வாள்வெட்டு தாக்குதல் பற்றியும் அமைச்சரின் கவனத்துக்கு கொண்டு வரப்பட்டது. அதனைத் தொடர்ந்து மீனவர்கள் மற்றும் மக்களிடம் நடந்தவற்றை கேட்டறிந்து போலீசாரால் முன்னெடுக்கப்படவுள்ள நடவடிக்கையை பற்றியும் அமைச்சர் எடுத்து கூறினார். அத்துடன் சட்டவிரோத போதைப் பொருள் பாவனை மற்றும் வாள்வெட்டு தாக்குதல் சம்பவங்கள் என்பவற்றிற்கு நிச்சயம் முடிவு கட்டப்படும் என்று அமைச்சர் உறுதியளித்துள்ளார். காட்டாட்சி நிலவிய காலப்பகுதி முடிந்துவிட்டது. இனி சட்டத்தின் ஆட்சி தான் நடக்கும் என்பதை வன்முறை கும்பல்கள் புரிந்து கொள்ள வேண்டும். சட்டத்தின் பிடிக்குள் இருந்து தவறிழைத்தவர்கள் தப்பவே முடியாது என்று அமைச்சர் மக்களிடம் குறிப்பிட்டுள்ளார். திருகோணமலை கடற்பரப்பில் மூன்று தசம் ஒன்பது ரிக்டர் அளவில் நிலநடுக்கம் ஒன்று பதிவாகியுள்ளது. திருகோணமலையிலிருந்து வடகிழக்கே அறுபது கிலோமீட்டர் தொலைவில் இந்த நிலநடுக்கம் ஏற்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நேற்று மாலை நான்கு ஆறு மணியளவில் இந்த நிலநடுக்கம் உணரப்பட்டதாக புவி சரிதவியல் ஆய்வு மற்றும் சுரங்க பணியகம் தெரிவித்துள்ளது. அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் கிரிப்டோ கரன்சிக்கு ஆதரவு தெரிவித்து வருகின்றார். இந்த நிலையில் ட்ரம்பின் பனிரெண்டு அடி உயரமுள்ள தங்கச் சிலை அந்த நாட்டு பாராளுமன்றம் முன்பு நிறுவப்பட்டுள்ளது. அந்த சிலையை கிரிப்டோ கரன்சி அமைப்பினர் வைத்துள்ளனர். இதற்காக கிரிப்டோ கரன்சி முதலீட்டாளர்கள் நிதி அளித்துள்ளனர். பிட்காயினை கையில் ஏந்தி நிற்கும் வகையில் ட்ரம்பின் சிலை வடிவமைக்கப்பட்டுள்ளது. இது குறித்து சிலையை நிறுவியவர்கள் கூறும்போது, டிஜிட்டல் நாணயத்தின் எதிர்காலம், பணவியல் கொள்கை மற்றும் நிதி சந்தைகளில் அமெரிக்க அரசின் பங்கு பற்றிய விவாதத்தை தூண்டுவதே எங்கள் நோக்கமாகும்.
ட்ரம்பின் கிரிப்டோ கரன்சி வெளிப்படையான ஆதரவை இந்த சிலை வெளிப்படுத்தும் என தெரிவித்துள்ளனர். அமெரிக்காவின் மத்திய பென்சில்வேனியாவில் உள்ள யார்க் கவுண்டி பகுதியில் ஒரு குற்ற வழக்கு தொடர்பாக ஒருவரை போலீசார் கைது செய்ய சென்றனர். அப்போது போலீசார் மீது வாலிபர் ஒருவர் துப்பாக்கிச் சூடு நடத்தியுள்ளார். இதில் மூன்று போலீஸ் அதிகாரிகள் பலியாகியுள்ளனர். இரண்டு பேர் காயமடைந்துள்ளனர். இதனை அடுத்து துப்பாக்கி சூடு நடத்திய நபர் போலீசாரால் சுட்டுக் கொல்லப்பட்டுள்ளார். அவரின் அடையாளத்தை அதிகாரிகள் வெளியிடவில்லை. இருப்பினும் இந்த சம்பவம் தொடர்பாக போலீசார் மேலதிக விசாரணையை நடத்தி வருகின்றனர். பாகிஸ்தானின் பலுசிஸ்தான் மாகாணத்தில் அரசு படைகள் நடத்திய வான்வழி தாக்குதலில் இரண்டு பெண்கள் உட்பட மூன்று பேர் கொல்லப்பட்டுள்ளனர். பலுசிஸ்தானில் குஸ்தார் மாவட்டத்தில் செர்ரி பகுதியில் குடியிருப்பு வீடுகளை குறிவைத்து செப்டம்பர் மாதம் பதினேழாம் தேதி நள்ளிரவு பாகிஸ்தானின் போர் விமானங்கள் மற்றும் ட்ரோன்கள் வான்வழி தாக்குதலை நடத்தியதாக பலுச் மனித உரிமை அமைப்புகள் தெரிவித்துள்ளன. இந்த தாக்குதலில் இரண்டு பெண்கள் உட்பட மூன்று பேர் கொல்லப்பட்ட நிலையில் நான்கு வயது சிறுவர் உட்பட ஐந்து பேர் காயமடைந்து மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். மக்கள் வசிக்கும் பகுதிகளின் மீது போர் விமானங்கள் மற்றும் இராணுவ ட்ரோன்கள் மூலம் தாக்குதல் நடத்துவது சர்வதேச மனிதாபிமான விதிகளை மீறும் செயல் என கூறி பல்வேறு அமைப்புகள் பாகிஸ்தான் அரசுக்கு கண்டனம் தெரிவித்துள்ளன. மேலும் கடந்த இரண்டு மாதங்களில் மட்டும் ஷெர்ரி பகுதியில் பாகிஸ்தான் அரசு படைகள் மூன்று முறை வான்வழி தாக்குதல்கள் நடத்தியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. பாகிஸ்தானின் வளம் நிறைந்த மாகாணமான பலுசிஸ்தானில் வசிக்கும் பலுச்சின மக்கள் பல ஆண்டுகளாக பாகிஸ்தான் அரசின் வன்முறைகளுக்கு ஆளாக்கப்பட்டு வருகின்றனர். அவ்வப்போது அரச படைகளின் பலூச் மக்கள் கடத்தப்பட்டு வலுக்கட்டாயமாக மாயமாக்கப்படும் செய்திகளும் வெளியாகி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
வரலாற்றில் இன்று. ஆயிரத்தி அறுநூற்றி ஐம்பத்தெட்டு யாழ்ப்பாணத்தில் ரோமன் கத்தோலிக்க மத குருமாரை மறைத்து வைத்திருப்பது மரண தண்டனைக்குரிய குற்றமாக டச்சு அரசால் அறிவிக்கப்பட்டது. ரெண்டாயிரத்தி பதினாலு இலங்கையின் வடக்கே வேலணையில் நான்கு இடங்களில் மனித எலும்புகள் கண்டுபிடிக்கப்பட்டன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று ஏட்சி பனிமனிதன் இத்தாலிக்கும் ஆஸ்திரியாவுக்கும் இடையில் ஆல்ப்ஸ் மலைப்பகுதியில் ஏட்சி பனிமனிதனின் மம்மி கண்டுபிடிக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு அல்ஜீரியாவில் இஸ்லாமிய தீவிரவாதிகள் ஐம்பத்தி மூன்று கிராம மக்களை படுகொலை செய்தனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை கிளிக் பண்ணவும். மேலதிக செய்திகளை தமிழ்த்தாய் இணையதளத்தில் பார்வையிடலாம்.